இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வச்சு ஒரு வறுவல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த கத்திரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி நம்ம வத்தல் தூளும் உப்பும் போட்டு உடனே பொரிச்சிடணும். நம்ம ஊற வைக்கக்கூடாது, உடனே பொரிச்சிடலாம். அதை பற்றி இப்போ பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணியாச்சு. அதை தண்ணி ஊற்றி நம்ம அலசி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். அலசி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்க கழுவி அலசி எடுத்து வச்சாச்சு. அதே போல் அந்த கத்திரிக்காயும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுட்டு அது கூட நம்ம வத்தல் தூள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, அதில் போட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பொட்டேட்டோ பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ அடுத்தது போட்டிருக்கேன். பொரியல் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பயங்கர காரமாக இருக்குது. காரம் கம்மியாக போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். காரம் பிடிக்கிறவங்களுக்கு நிறையா போட்டு செய்யுங்க. இது லெமன் சோறுக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சோறுக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரிச்சாச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும். லெமன் சோறுக்கு சாம்பார் சோறுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.